நீடூழி வாழ்க.
தங்கையமோனி.
நியாயம்.
திருப்பதி மலை வாழும்
வேண்டாம்.
வெங்கட்.
டேய், என்ன விளக்க யாருக்கு புரிகிறதா?
ஓ, ஓ. என்ன புரியுங்க?
சிறுசி திதி சம்காரம்.
ஆமா, சம்காரம்.
படைத்தல் காத்தல் அடி சம்காரம்.
அழித்தல். சொன்னீங்களே இப்ப சம்காரம்.
சம்காரம்.
ஓ, சம்காரமூர்த்தி.
ஆ. ஆக்கப்பட்டவர் ஒருவர், காக்கப்பட்டவர் ஒருவர், அழிக்கப்பட்டவர் ஒருவர், சகலமாடி அண்டைகளும் படைக்கக்கூடிய யார்?
ஒருவர். ஒருவர். ஒருவர்.
பிரம்மதேவன்.
பிரம்மதேவன்.
அவருக்கு ஜீவநாயகர் கையிலா ஈசன்.
ஈசன்.
இதில் நல்லது யார் செய்கிறார்?
செய்கிறார்.
கெட்டது யார் செய்கிறார்?
செய்கிறார்.
அதர்வாதிகளை அழித்து தர்மத்தை நிலைநிறுத்தக்கூடிய சம்கார கர்த்தா ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி.
ஆ. ஆ. அறிந்தோம், தெரிந்தோம், புரிந்தோம்.
ஆமா.
ஆஹா.
பா.
ஆ.
திரேதா கிரேதா துவாபரி கலி.
கலி.
யுகம் என்பது நான்கு.
நான்கு.
முதல் யாரை என்ன செய்த தெரியுமா?
என்ன செய்தீங்க? ஏய்!
அப்பா, ருக்கே அசு சாமம் அதர்வணம்.
ஆ. அதர்வணம்.
வேதம் என்பது நான்கு.
நான்கு.
நான்கு வேதங்களையும் என் பிள்ளை பிரம்மனிடத்திலே கொடுத்து சகல உலகங்களையும் படைக்க செய்தோம்.
ஆ. கொடுத்து. ஆமா.
சிருஷ்டிப்பு செய்து வந்தார்.
ஆஹா.
இதை அறிந்த சோமதாசுரனாகப்பட்டவன் என் பிள்ளையை அடிவத்தண்டமாத்தான் அடித்து நான்கு வேதங்களை கைப்பற்றி கொண்டு ஆழியாகிய சமுத்திரத்தில் போய் மறைஞ்சான்.
பட்டவனோ அடித்து. ஆ. ஓ, ஆழியா சமுத்திரத்தில்.
எப்படி போய் மறைஞ்சான்?
ஆமா.
கருமுனையா போய் மறைஞ்சான்.
ஓ, கருமுனியா.
ஆமா.
பாருங்க, ரைட் ரைட் விட்டு வர. என்ன டிரைவரா, கொஞ்சம் இப்படி திருப்பு திருப்பி, நாங்க உதவி எடுத்துக்கிறோம், அப்புறம் போலாம் போ.
ஆழியாகிய சமுத்திரத்திலே போய் மறைந்தான்.
ஆமா.
என் பிள்ளையார் என்ற தகவலை அறிந்து அந்த வேதங்களை கைப்பற்ற வேண்டும், மீண்டும் முன்போல இந்த உலகத்தை படைக்க வேண்டும்.
ம். ஆ. படுக்க வேண்டும்.
அப்படி என்பதற்காக முதல் யுகத்திலே மச்ச அவதாரம் எடுத்தேன்.
ஆ. ஆ. மச்சம் மச்சம் மச்சம்.
மச்சம் என்றால் மீன்.
ஓ மீனா?
ஆமா, மீனை கண்டா பூனை விடுமா?
ம். ஐயோ அப்பாக்கு அப்படியே பிடிச்சிங்க. ஆ.
மீனாக அவதாரம் எடுத்து ஜலத்திலே நீந்தி கொண்டு போகும் நேரத்திலே நமக்கேற்ற இறை வந்து விட்டது என்று வாயை திறந்து வந்தான்.
ஆ. ஆ. என்று வாய் திறந்து வந்தான்.
சண்டாளரை உள்ள புகுந்து அவரை கிழித்து எறிந்து 4 வேதங்களை கொண்டு வந்து என் பிள்ளை பெருமனிடத்திலே கொடுத்து யுகமுடி வாகு காலை யோகிய புகழமெல்லாம் திகரிமால் உளத்தடக்கி சிறுசியால் பூமியுண்டாக்க பகை யுத்தி மலையில் பெருமல் வந்துமே உதித்து மீண்டும் சிகமலாம் ஒன்று போல திருத்தக வலதுகந்தான்.
ஆஹா. ஆ. கொண்டு வந்து கொடுத்து காலை எல்லாம் ஆ உண்டாக்க ஆமா மீண்டும் வந்தா.
முன்பேல 4 வேதங்களை கொண்டு வந்து கொடுத்து இந்த உலகத்தை படைக்க செய்தோம் இல்லையா?
ஆமா. ஆ.
அப்படி படைக்க செய்தானா யாராரை எவ்வளவோ என்னென்னமோ செய்திருக்கிற இருந்தாலும் கூட இன்று தனியாளா வைகுந்தத்தில் இருக்க.
ஆ. ஆமா. ஆ. ஓ தனியாளா?
ஆமா ஆமா, எனக்கு பேச்சு தோணுக்கு நீ ஒருத்தன் தான் இருக்கிற, யாரும் கிடையாது.
ஆமா ஆமா. வேற யாரும் இல்லையா? பொண்டாட்டி கூப்பிடலையா? அதுவும் வந்துட்டா.
ஆனா அவளுக்கு எனக்கு சண்டைடா.
ஐயோ ஐயோ ஐயோ.
என்ன குடும்பம் இருந்தா சச்சரவு ஏற்படுவது பழக்கம் இல்லையா?
ஆ. ஆமா ஆமா ஆமா. ம் ம்.
அதனால அவளுக்கு எனக்கு மனுஷன் ஏன்னா ஒருத்தர் ரெண்டு பேரா இருந்தாலும் ஒழுங்கா இருக்கும்.
ஆ. கஜாகர அப்படியா? ஆ ஆ ஆ.
இருக்கு இருக்கு. 30,104 மனைவி,
எப்பா அது இல்லாம
12,000 கோபால மாதர்கள், 8 பட்ட மாதர்கள், சத்யபாமா ருக்மணி, மார்பில திருவாகி லட்சுமி.
அது இல்லாம அது இல்லாம அது இல்லாம அப்பா ஒரு பொண்டாட்டி கட்டி
எங்கேயாவது எவ்வளவு ஒருத்திமா இருப்பாளா?
உள்ள ஒரு பொண்டாட்டி கட்டி நான் சமாளிக்க முடியல. நீ தான்.
இவ்வளவு தொந்தரவே வாழ தனியா வந்துட்டேன்.
ஓ தனியாக வந்தீங்களா?
ஆமா, ஆகினால் ஐயன் விநாயகர் பெருமாள் வாதத்திற்கும் சபையை சுதந்திர வாதத்திற்கும் நாடகாசிரியருக்கு தங்களுக்கு வணக்கம்.
பரவாயில்ல. ஆ. ஆ. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆமதர் போல யாராவது தேடி வந்தான்னா உள்ள
ஆஹா ஜானே. ம் கிடையாதா?
போடு, யாரும் வராது போடு.
ம்.
நாகர் போடு வருவான்.
ஆ ஆ. ஓ போன. ஆ ம்.
நான் உதயத்தில் நான் யாரை என்ன செய்தேன் தெரியுமா?
ஆ. என்னது?
அப்பா செல்வ செருக்கு, வித்தைக்கு இருக்கு, சொத்துக்கு இருக்கு, ரத்தக்கு இருக்கு.
ஆ ஆமா. ஆ. ஆ.
இது மூணு ஒருவனுக்கு இருக்குமே ஆனால் அவன் சுகப்பட மாட்டான்.
அப்பா ஆமா. ரத்த கிரிவு, சொத்து கிரிப்பு, ரத்த கிரிப்பு.
ரத்தத்து விரும்புறதுல பேசுறது கொஞ்சம் நான் பார்க்கறேன், என்ன நீ பார்க்கற மாதிரி.
ஆ ஆஹா இல்லை ஆமாம் இருமா.
சில பேர் சொத்து கிரிவியில பேசுறது இல்லையா, சில பேர் வித்த கிரிவியில பேசுறது.
ஆமாம் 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 ஆமாம். ஓஹோ. ஆ ஆ ஆ
ஆனா சொத்து கிரிவி பிடிச்ச ஒருவன் நாவலத்தை ஆண்டு வரக்கூடிய மாபலிவாணன்.
ஆமாம். ஓ, நாகப்பட்டினம் வந்தானா?
யார்? நாகப்பட்டினம் இல்லடா, கர்நாடக காரைக்காரு.
சரி. ம்.
என்ன சட்டம் பேசிக்கிட்டே இருக்கிறான்.
ஓ, நாவலுக்குவியா? ஆ ஆ ஆ
நாவலத்தீவு அரசாட்சிக்கு வந்த மாபலிவாணன் யார் எதை கேட்டாலும் இல்லைங்காத தர்மத்தை செய்து வந்தான்.
எப்பா.
இது அறிந்தவர் செருக்க ஏன்னா அவன்கிட்ட சொத்து இருக்குங்கிற திமிரு.
ஆ ஓஹோ. ஆ ஆ ஆ வேண்டும்.
அதனால இவன் செருக்கை அடக்க வேண்டும் அப்படி என்பதற்காக இந்த உருவத்தை மாற்றி ஒரு குள்ள பிராமணனாக அவனுடைய நாட்டுக்கு போனான்.
ஆமாம். மாட்டி. ஆ உள்ள பிராமணராக.
ஆமா, அவனுடைய ஆதிரத்தை சேர்ந்தாப்பா யாரு எதை கேட்டாலும் கொடுக்கறதா கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ம் ம். ஆ ஆமாம்.
ஆனா நான் ஒரு ஏழை பிராமணன், நான் தவம் செய்யணும்.
ஏழை பிராமணன். ஆ ஆ ஒரு அடி மண்ணு வேணும்.
தவம் செய்வதற்காக எனக்கு ஒரு அடி மண்ணு வேணும்டான்னு.
ஆ ஆ ஆமாம்.
ஆமா, அட ஒரு அடி என்னய்யா, ஏது சொத்துக்கு இருக்கு, ஒரு அடி என்ன 3 அடியே தர எடுத்துக்க, ஒரு அடியில எங்க உட்காருவ, கெண்டிகை எங்க வைப்ப, தவம் எப்படி செய்வ, அதனால ஒரு அடிக்கு 3 அடியே தரேன் அப்படின்னா.
சொத்துக்களுக்கு நிறையா இருக்கு. ஆ ஆ உட்காருவ, வைப்ப, செய்வ. ஓ, ஒரு அடிக்கு முன்னாடி தரம்போ. ம்.
சரிப்பா, இதை வாயால சொன்னா நான் ஒத்துக்க மாட்டேன்.
ஒத்துக்க மாட்டேன்.
ஆமா, ஜலம் விட்டு தார வார்த்து கொடுக்கணும்.
ஆ ஓ, ஜலம் விட்டு ஆராதனை கொடுக்கணும்.
ஆமா அப்படின்னு சொன்னேன்.
ம் ம் ம்.
ஜலம் கொண்டு வந்தான், தார வார்த்து கொடுத்தேன்.
சார். ஆமாம்.
அவனுக்கு குரு யாரு? சுக்கராச்சாரியார்.
சுக்கராச்சாரி.
ஆமா, வந்திருக்கிறது யாருன்னு தெரியாது, இவன் வாயை விட்டுட்டாரு.
ம். ஆமாம்.
கையை கொடுத்த ஆள் பலத்தில் திமிரி வந்துடலாம், இவன் வாயை கொடுத்துட்டு மாட்டிக்கிறானே, இவனை எப்படியா தப்பிக்க வைக்கணும்னு சொல்லி ஜலம் கொடுக்க கொண்டு வந்தான் பாரு.
சூரிய வந்துருவான். மாட்டேங்கிறானே சொல்லி. ஆ
அந்த துவாரத்தில் ஒரு கருவண்டா உருவெடுத்து துவாரத்தை அடைச்சிக்கிறான்.
ஓ, கருவண்ட உருவெடுத்து சுக்கராச்சாரி.
யாரு? சுக்கராச்சாரி.
ஆ எப்படி?
ஆமா, இதை அறிந்து நான் சும்மா இருப்பேன். கீழே இருந்த ஒரு தெப்பை எடுத்து அந்த துவாரத்து வழியா குத்தனேன்.
ஆ அந்த பொத்த வழியாக கொடுத்தன.
ஆமா, அந்த வலது கண்ணு பாழ்பட்டு போச்சு.
ஆ சுக்கராச்சாரிக்கு.
ஆமா, அதோடு அவன் துருவ மண்டலம் போய் சேர்ந்துட்டான்.
ஆ துருந்தூர் போயிருக்காரா?
துருவ சந்தைக்கு போயிருக்கான்.
என் மாடு பிடிக்கவா?
துருவ மண்டலம்டா.
துரு மண்டலம் மேலே மேலே. ஆ ஆ ஆ
ஆமா ஆமா. அப்பா ஓரடி கட்டதுக்கு 3 அடியே தரேன்னு எங்கடா அண்ணன்?
ஆ ஆமாம்.
ஒரு அடி தரவார்த்து கொடுத்தா, ஒரு அடியை நாவலம் தீவ பூமி அளந்தேன்.
கொடுத்துட்ட. பூமி இறந்த.
இன்னும் 2 அடி எங்கடா அண்ணன்?
ஆமாம்.
ஆகாயத்தை காட்டலாம், அதை ஒரு அடியை அளந்தேன்.
ஆஹா ஆ ஆமாம்.
2 அடி போச்சு, இன்னும் ஒரு அடி மண்ணு வேணுமே, எங்கடா அண்ணன்?
வேணுமே. ஆமாம்.
அந்த மாதிரி யாருன்னு தெரியாத நான் வாயை விட்டுட்டேன்.
சரி, வாயை விட்டுட்ட.
ஆமா, உன்னோட வகுத்துல தெரியாத, இனிமே என்கிட்ட என்ன இருக்கு, என் சிரசு தான் இருக்குன்னு சொல்லி சிரசை சாய்த்தி காட்டலாம்.
ம். தெரியாது. என்ன இருக்கு? ஆஹா ஆஹா.
அவன் சிரசைய பாதத்தை வச்சு கனிஷ்ட பாதாள பூமிக்கு
போயிட்டு. அடடடடடட, அப்பா. ஆ ஆ
இப்படி யாராரை என்னென்னமோ செய்திருக்கிறேன்.
ஆமாம்.
இருந்தாலும் கூட வைகுந்தத்தில் அமர்ந்திருப்போம்.
ம். அங்கே போ, யாரும் பார்க்க முடியும்.
யார் வராங்க பார்க்கலாம்.
ஓடியா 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 ஓடியா.
யாரத்தில் ஆடுகின்ற ஆதிமாயவன் தன்னை தேடி அங்காள பாம்பு கொண்டுமே சாராயாசூரே. ஓய், இதுதானா வைகுந்தம்?
ஓ, முன்ன அந்த கிழமை நான் வீட்டுக்கு போல வந்துங்க கிடைக்கிறியா?
ஏண்டா?
இது வைகுந்தங்க. ஓ ஆமா, ஆ இருந்தால்
வைகுந்தம். வைகுந்தத்தில் இருக்கும்படியான அந்த ஆதிமாயன் இருந்தான். இதோ இருக்கும்படியான மாயாபுரி அழும்படியான தாரகாசூரன் வந்திருக்கான்.
ஆ தாருகாசூரன் சொல்லிட்டு வரேன்.
ஏ என்னடா இது சோறு கூட்டு போற மாதிரி வர?
என்ன செய்ய வந்திருக்கீங்க?
நல்ல செய்தியா?
ஆமா, இப்ப நீ என்னங்க, யாரோ மாயாபுரி ஆளக்கூடிய தாரகாசுரன்.
ஏதோ நல்ல செய்தியா இருந்தா சந்தோஷப்பட வேண்டியதுதான். யாரு? என்ன அவனுக்கு?
தாருகாசுரம் ரோடு போடுறவனா?
என்னடா அவனுக்கு?
போடுறா.
விட்டா வைகுந்தமா, விட்டா வைகுந்தமா, ஏன் சண்டைன்றான்.
என்ன அவனுக்கு? சண்டையா?
ஓக்காளிகன்றா.
அது ஓக்காளிக்கிற உதவி இருக்கு. என்னை பத்தி அந்த பையனுக்கு தெரியாது.
தெரியாது தெரியாது.
அடிச்சாலும் அடிப்பான் அவன் ஊரு. கொஞ்சம் நம்ம எச்சரிக்கையா நடந்துக்கோ.
ஆமா,
ஒதுங்கிக்கோங்க.
அது நியாயமா தான் இருக்கு. ஒரு வகையில நியாயமா தான் தெரியுது.
ஆனா அவன் சொல்றது நான் என்ன, துஷ்டனை கண்டா தூரம் நில்லுன்னா அந்த மாதிரி ஏன் கரம்போக்கிட்ட பேச்சு வச்சுக்காங்க?
நியாயம்தான். ஆமா ஆமா.
நாம ஒதுங்கிறது நல்லது நல்லதுதான்.
ஆ
ஆமா ஆமா.
ஏண்டா
வெளியூர் கல்யாணம் சொல்லாத.
ஓ
அப்பா அவன் மனசுல என்ன நினைப்பான்?
ஆ
நமக்காக வந்து பயந்துக்கிட்டு போறான் அந்த ஆளு அப்படின்னு நினைப்பான்.
ஆமா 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 ஆமா.
எதுக்கு எதுக்கு
ஆ
இங்கேயே கிளம்புதுடா உனக்கு.
ஓ
ஆத்திரங்க, கோபம் கோபம், வேகம் வேகம் வேகம்.
வேகம் இல்லை, வேகம்.
ஏய், சண்டைக்கு தயார் சொல்லி போவாங்க.
ஓ ஏங்க, நாங்க சண்டைக்கு வர தயார்.
சண்டைக்கு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சந்தை.
அதான் வெள்ளிக்கிழமை சந்தைடா.
என்ன ஒரு சண்டைக்கு வரேன்னு சொன்னான்.
வேணாம் இல்லையா?
ஆஹா, நீ வெள்ளிக்கிழமை இங்க கொடிக்கார
நாளைக்கு இங்கேயே நான் சண்டை வெள்ளிக்கிழமை.
இந்தியாவா?
அதுதான் வைகுந்தம். அதுதான் வைகுந்தம். அங்க கிடுகிடுகிறது.
ஏய், இவன் சண்டைக்கு அடிக்க வந்த சண்டை என்கிட்ட கத்து போறதுக்கு வந்திருக்கிறான்.
ஆ ஆமா ஆமா ஆமா.
ஏய், சண்டைக்கா?
அடிக்க மாட்டான் மச்சான் பாக்குறியா? மறிமோன மறிமோன போது வரைக்கும் பேசினா
அதுலயும் சமாதானத்துக்கு வேணாம்.
ஆ, தனம் பெறலாம், தானியம் பெறலாம்,
மருமகன்
ஆ.
கொடுப்பதற்கு மனம் பெருக வேண்டும்.
பெற வேண்டும்.
அப்படி மனம் படைத்த உயர் திருவாளர் இதோ அருமை மாமா இருக்கக்கூடிய சேகர் மிச்சர் உரிமையாளர் ஐயா அவர்கள் அதை கீழ் காம மேல் காங்கேயங்குப்பத்தை சார்ந்த கோட்டையடி மிருதங்க சக்கரவர்த்தி தனபால் அவர்களுக்காக கொண்டாடப்பட்டது 100 100 100 லட்சமாக பாவித்து அன்னாரது வாழ்வில் விநாயகர் பெருமாள் இருந்து பல்வினை நீக்கி நல்வினை தருமாறு விநாயகர் பெருமான் பிரார்த்தனை செய்கிறோம்.
ஆ. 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 சேர்ந்த. ஆ. ஆ. 100. பாவித்து. ஆ. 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 அன்பு வணக்கம்.
ஆ, அதனால போறேன்.
ஆ, ஆ. ஆ. ஆமா.
வாடா என் நல்ல வெள்ளம்.
நிறைய
வாடா வாடா என் நல்ல வெள்ளம். அப்படியே ஒரே கை நெல்லு கட்டுப்பிடிக்கலாம்.
அச்சாம் பயம் இல்லாமல் வாழனா எந்த ஒரு செய்ய வந்தா இப்போ வாழனா உன்னை கொப்பரோக சேர்த்து வச்சு சாரியை எந்த ஒரு சமைச்சிட்டு வாடா.
அடி தெரியல உனக்கு?
ஓ,
அடி தெரியுமா தெரியாது?
ஓ,
என்னைக்கு நான் உன்னை பத்தி பார்த்துருக்கேன் நானு?
சண்டைக்காரன் தான்டா நீங்க. சண்டைக்காரனை போய் என்ன கட்டி போட்டு மொத்தம்.
யாரும் மாமா மச்சான் தான்.
கேவலப்படுத்துறாருடா ஏய்,
ஏய், அதனால உன்னை விடுவேன் நினைக்கிறியா?
என்ன பண்ண போற?
டேய், விட்டு விடு, நன்றி, நன்றி.
டேய், வா பேச்சு வாயில இருக்கக்கூடிய அடிக்கிற வர வச்சுக்காத.
அப்ப இன்ன வரைக்கும் அடிக்கல.
ஓ, ஒரே ஒரு பையன் வேற கையை வச்சு.
இப்ப என்ன ஆச்சு? ஏங்க,
அடிச்சு அடிக்கல, அவுத்துட்டு கீழே விட்டு பாரு.
என்ன பூணூல் கீழே விழுது?
ஊரு ஊரா.
உபநயனமா? ஆ.
நல்லவனா இருந்தா அவன்கிட்ட எதிரில் நின்று நியாயத்தை பேசி.
ஆமா.
ஏய், ஏய், யாரு?
டேய், ஏன்டா?
யாரு? யாரு?
அதான்.
என்ன? என்ன?
ஆ, என்னடா?
மாமா, யாரு? யாரு?
மானங்கட்ட கோலோடி.
காலையில தான் மாமங்க மருமகளா?
ஆ.
உன்னை நெல்லே பழி அடிக்க மாட்டேன் நானு.
என்ன?
ஓராயிரம் அடி என்ன அடிச்சா அடியாண்டா கடன் போகணும்.
டேய், எவன் பேச்சு கேட்காத.
ஐயோ ஐயோ.
பாப்பா மூக்குல குடிக்காத.
ஏய், துஷ்டனை கண்டா தூரம் நில்லுன்னா வர்ற கொடுக்கும் மாயன் புறம் கொடுக்கும்.
ஆ.
ஓடாத, ஓடாத, நில்லடா.
இவன் பெற்ற வரம் எப்படியோ தெரியாது.
தெரியாது.
எத்தனையோ அசுராதிகளை கொண்டிருக்கிறேன்.
ஆமா.
இவன் வல்லமை என்னன்னு தெரியல.
இல்ல.
இதற்கு காரணக்கருவியாக எங்களுக்கு எல்லாம் சூழ மேன்மையான தெய்வம் ஒருத்தர் இருக்காங்க.
யார் அது?
எனது மைத்துனன் கைலாயத்தில் ஈசன்.
ஓ, கைலாய பரமன்.
ஆ.
ஆ ஆ.
அங்க போனா இவனுக்கு இவன் உள்ள வழி தெரியல.
ஆமா, இதுக்கு ஓயம் கிடைக்கும்.
கைலாயம் போயிட்டு இருப்பான்.
ஆமா. ஆ.
இந்த வைகுந்தம் இப்போது நமக்கு சொந்தம்.
ஆமாங்க.
அதனால இதுகாலம் வரைக்கும் இந்த வைகுந்தத்தை எப்படி அந்த நாராயண ஆட்சி செய்தார், அதுபோல நாம் இந்த வைகுந்தத்தை ஆட்சி செய்வோம்.
ஆ. அதே போல ஆமாங்க.
இப்போது இந்த வைகுந்தமாகப்பட்டது நமக்கு சொந்த.
ஆ, நமக்கு.
யாத்திரை அறக்கூடிய ஆ.
கொடி ஏற்றிட்டுங்க. கைலாயம் போ. ஆ ஆ, இப்படியாக வைகுந்த சார் கைப்பற்றிவிடு கைலாயம் சென்று.